நம்ம மெட்பிளஸ் நீங்க வாங்கின அதே மருந்த அதே தரத்துல, ஆனா பாதி விலையில. ஆமாங்க, fifty to eighty percent discount on MedPlus brands.
தமிழகம் மற்றும் புதுவையில் நாற்பது தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக நாளை தேர்தல் நடைபெறுகிறது. நாளை காலை ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்குகிறது. இதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளன. தேர்தல் பணியில் மூன்று லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரம் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் ஈடுபடுத்தப்படுகிறார்கள். சென்னை தலைமை செயலகத்தில் தமிழக தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ செய்தியாளர்களை சந்தித்தார். தமிழ்நாட்டில் ஆறு புள்ளி மூன்று கோடி வாக்காளர்கள் உள்ளனர். தொள்ளாயிரத்து ஐம்பது வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். எண்ணூற்று எழுபத்து நான்கு ஆண் வேட்பாளர்கள், எழுபத்து ஆறு பெண் வேட்பாளர்கள் உள்ளனர். பதினெட்டு முதல் பத்தொன்பது வயதுடைய வாக்காளர்கள் பத்து புள்ளி ஒன்பது இரண்டு லட்சம் பேர் உள்ளனர் என தெரிவித்தார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மீது தயாநிதி மாறன் அவதூறு வழக்கு தொடர்ந்து உள்ளார். தொகுதி மேம்பாட்டு நிதியை முழுமையாக செலவு செய்யவில்லை என இ பி எஸ் குற்றம் சாட்டியிருந்தார். தனது பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் பேசியதாக இ பி எஸ் மீது தயாநிதி மாறன் வழக்கு தொடர்ந்து உள்ளார். கேரளாவின் பத்தனம்திட்டாவில் நடந்த தேர்தல் பொதுக்கூட்டத்தில் பேசிய மத்திய மந்திரி ராஜ்நாத் சிங், ராகுல்காந்தி கடந்த முறை அமேதி தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். மீண்டும் அமேதி தொகுதியில் போட்டியிட அவருக்கு தைரியம் இல்லை. அங்கு தோல்வியடைந்ததால் உத்தரப்பிரதேசத்திலிருந்து கேரளாவிற்கு குடிபெயர்ந்து உள்ளார் என்றார். ஹைதராபாத் மாவட்டத்தில் மொத்தம் ஐந்து லட்சத்து நாற்பத்தோராயிரத்து இருநூற்று ஒரு பேர் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டுள்ளனர். கடந்த ஐந்து ஆண்டுகளில் நாற்பத்தி ஏழாயிரத்து எழுநூற்று நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தனர். நான்கு லட்சத்து முப்பத்து ஒன்பதாயிரத்து எண்ணூற்று ஒரு பேர் வேறு பகுதிகளுக்கு குடிபெயர்ந்து உள்ளனர். ஐம்பத்து நான்காயிரத்து இருநூற்று ஐம்பத்து ஒன்பது பேர் போலி வாக்காளர்கள் என கண்டறியப்பட்டு அவர்கள் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டுள்ளனர் என தெலுங்கானா மாநில தேர்தல் அதிகாரி தெரிவித்தார். மாலத்தீவில் வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி பாராளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. இந்நிலையில் அதிபர் முய்சு மீது அரசியல் ரீதியான நபர்களுடன் தொடர்பு, மோசடி, நிதி ஆதாரத்தை மறைக்க கார்ப்பரேட் நிறுவனங்களை பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டது. இதுகுறித்து விசாரணை நடத்த வேண்டும், அதிபர் முய்சுவை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தின. I P L தொடரில் இம்பாக்ட் விதிமுறையில் தனக்கு உடன்பாடு இல்லை என கூறும் ரோஹித் சர்மா, கிரிக்கெட் போட்டி என்பது பதினோரு வீரர்களை கொண்டதை தவிர பன்னிரண்டு வீரர்களை உள்ளடக்கியது அல்ல. ரசிகர்களின் சுவாரஸ்யத்தை கூட்டுவதற்காக போட்டியின் முக்கிய அம்சம் விடுபடுகிறது. இந்த விதிமுறையால் துபே, சுந்தர் போன்ற வீரர்களுக்கு பந்து வீச வாய்ப்பு கிடைப்பதில்லை என்றார்.